ஒரு மனுஷன் கிறிஸ்தவ ஜீவனுடையவனா இருக்க வேண்டுமேனால் ரெண்டு காரியம் சொன்னேன். ஒன்று, தனி ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு. அடுத்தது, கொஞ்சம் உங்க சரீரத்தை ஒடுக்குங்க, உபவாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்த காரியம், வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வேதத்தை படிங்க. இப்போ உங்களை பார்த்து கேட்டா எத்தனை பேர் இன்னைக்கு காலையில எத்தனை அதிகாரம் படிச்சீங்கன்னு கேட்டா தலையை தொங்க போடுவீங்க. உண்மைதானே ஐயா? இல்ல நேத்து எத்தனை அதிகாரம் படிச்சீங்கன்னு கேட்டா பதில் வராது. ஏன்? படிப்பே கிடையாது. ஆனா வேத வசனம் அவ்வளவு முக்கியமானது. சில எடுத்துக்காட்ட சொல்றேன். சாத்தான ஆண்டவர் இங்க ஜெயித்தார் வெறும் வேத வசனத்தை கொண்டு, வேற ஒண்ணும் இல்லை, வேத வசனத்தை கொண்டு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4 அதிகாரம் 3-4 வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து,
பாருங்க, அவனுக்கு பேரு சோதனைக்காரன். அவன் சோதிக்கிறவன், அவனுக்கு பேரு சோதனைக்காரன். அவன் நீங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும், நான் இருக்கிற வரைக்கும் எப்படியாவது சோதிக்க பார்ப்பான். நீங்க ஒரு நல்ல நிலைமையில இருந்தா உங்களுக்கு தான் சோதனை அதிகம். அதான் நான் சொல்ல வருது. இந்த ஞானஸ்நானம் பெற்றவங்களுக்கு இனிதான் சோதனை அதிகமா இருக்கும். ஏன்டா இது வரைக்கும் இல்லாம இனியா வருது? உங்களுக்கு எடுத்தாதான் 4 பேர் உங்க நிமித்தம் இடருவாங்க. அதான் அவனுடைய குறிக்கோள். நமக்கு என்ன, இது வரைக்கும் அரை மணிக்கு முக்கால் மணிக்கு ஜெபம் பண்ணு, 4 மணிக்கு ஜெபம் பண்ணுங்க, அவன் விலகி ஓடுவான். அவன் பேரே சோதனைக்காரன்.
நீர் தேவனுடைய குமாரனே ஆனால்,
பாருங்க, தந்திரம் பிடிச்சவன், தந்திரம் பிடிச்சவன் ஏவாளை வஞ்சித்தான். இங்க என்ன அழகா வாரான், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால். அவருக்கே தெரியும் அவர் யாருன்னு. யாருக்க சர்டிபிகேட்டும் அவருக்கு தேவையில்லை. சாத்தான் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஓய், நீர் தான் தேவனுடைய குமாரன், தேவையே கிடையாது. இங்க சந்தேகத்தை உண்டாக்குறான். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் அதை நிரூபிக்கணும். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால்.
நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர்,
பாருங்கள், இங்கே சோதனை. என்ன சோதனை? கல்ல அப்பமாக்கணும். இங்கே அந்த சாத்தானுடைய அந்த காரியத்தை அப்படியே முறியடிக்கிறார். வாசிங்க.
நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று.
இது எங்கிருந்து எடுத்தார் இந்த வசனத்தை? இது எங்கிருந்து எடுத்தார்? சொந்தமா சொன்னாரோ? அவர்தான் தேவன், அவருடைய வாயில் வரக்கூடிய சகலம் தான் சத்தியம். ஆனா இந்த வசனத்தை எங்கிருந்து எடுக்காரு? உபாகமம் 8:3 வாசிங்க.
அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்.
ம் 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 போதும். பாருங்கள், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் இல்லை, அவருக்கு தெரியும். அப்ப சொல்றேன், ஏன் நீ இந்த கல்லை நான் வந்து நீ சொல்லதை கேட்டு நான் அப்போ மாத்தி அதனால சாப்பிட்டு தான் உயிர் வாழணும்னு கிடையாது. ஒருவேளை நான் பசியா இருந்தா நான் சாவ போறதில்லை. அப்படி எனக்கு ரொம்ப முடியாட்டா வேற ஏதேனும் விதத்துல எனக்கு என்ன ஆண்டவர் என்ன செய்வாரு? என்னை போஷிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
வேத வசனத்தை குறித்தான அறிவு இது நமக்கு தேவை. சாத்தான் தந்திரமா வருவான். வரும்போது அவனை எப்படி அடிக்கார் ஆண்டவர்?
நீ சொல்றபடி கேட்டு இந்த கல்லை அப்போ மாத்தினாதான் எனக்கு என்ன செய்ய முடியும், உயிர் வாழ முடியுங்கிறது கிடையாது. என் ஆண்டவர் இதுக்கு முன்னாடி அப்பமே இல்லாம இருந்த ஜனங்களை வானத்துல தூதர்களோடு சாப்பிடக்கூடியதான அந்த மன்னாவை அனுப்பி போஷித்து பராமரித்தாரு. எனக்கு ஒருவேளை இப்ப இல்லாட்டாலும் ஏதேனும் உருவத்துல என்னை அவர் வழி நடத்துவார். சாத்தானை ஜெயித்தது, முதல் சோதனை ஜெயித்தது வெறும் வசனத்தை கொண்டு ஜெயிக்க. நமக்கும் இந்த வேத வசனங்களை படித்தாதான் ஒரு பலன் வரும். ஒரு சோதனை வரும்போது தைரியமா நிக்கலாம். இது யாருக்கு வேத அறிவு இருக்கு? யாரு வேதத்தை படிக்கா? யார் வேதத்தை படிச்சாலும் அதை புரிஞ்சுக்கிட்டா? யார் அதை புரிஞ்சுக்கிட்டாலும் விசுவாசம் இருக்கு. உங்களை நீங்களே பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4 அதிகாரம் 5-6 வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கொண்டு போய் தேவாலயத்து உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாய் எழுதியிருக்கிறது என்று சொன்னான்.
ம் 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 பாருங்கள், இங்க என்ன தாழ குதியும், அப்போ காப்பாத்துவாங்க நீர் தேவனுடைய குமாரன். இங்க ஆண்டவர் அதுக்கு எப்படி அவர் பதில் சொல்றாரு பாருங்க. உபாகமம் 6 அதிகாரம் 16 வசனம் வாசிங்க. அங்க ம் ம்
நீங்கள் மாசாவிலே செய்தது போல உங்கள் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பீர்களாக.
ம் பாருங்க, இந்த வசனத்தை அங்க சொல்றார், எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, ஆனா என்ன செய்யக்கூடாது, என் ஆண்டவரை சோதிச்சு பார்க்க கூடாதுன்னு இருக்கு. இதே வசனத்தை அங்க சொல்றார், உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. சாத்தானு, நீ அழகான ஐடியா எல்லாம் சொல்ற, நீ சொல்லதெல்லாம் உண்மைதான். ஒருவேளை நான் விழுந்தா என்ன தேவதூதர் காப்பாற்றுவாங்க, எல்லாம் சரிதான். ஆனா அப்படி ஒரு சம்பவத்தை கட்டாயமாக நடப்பிக்கத்தக்கவர் நான் என் ஆண்டவரை பரீட்சை பார்க்கக்கூடியது சரியில்லை. இந்த வசனம் எங்க இருக்கு? வேதத்துல ஏற்கனவே இருக்கு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4 அதிகாரம் 8-9 வசனங்களை வாசிங்க.
மறுபடியும் பிசாசு அவரை மிகவும் உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமையையும் அவருக்கு காண்பித்து, நீர் சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளையெல்லாம் உமக்கு தருவேன் என்று சொன்னான்.
ம் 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 ம்
அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
ம் பாருங்கள், இங்க என்ன சொல்றாரு? அப்பாலே இப்போ பெயிருன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? உன் தேவனாய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொள்ள வேண்டும் என்றும், உன் தேவனாய கர்த்தர் ஒருவருக்கே நீ என்ன செய்ய வேண்டுமா? ஆராதனை செலுத்த வேண்டுமா. உபாகமம் 6 அதிகாரம் 13 வசனம் வாசிங்க, அங்க இருக்கு.
உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து.
போதும். உன் தேவனாய கர்த்தருக்கு பயந்து அவர் ஒருத்தருக்கு நீ என்ன செய்? ஆராதனை செய். இங்க சாத்தான் அவர் எப்படிதான் ஜெயித்தாரு? வேத வசனத்தை கொண்டுதான் ஜெயித்தார். அப்ப சில நேரங்கள்ல உங்களுக்குள்ள சாத்தான் இன்னொரு ஆள் மூலமா வந்து சோதிப்பான்.
நமக்கு சோதனை வரும் நினைச்சிரும், எனக்கு மட்டும்தான் இந்த சோதனை, என்னால மட்டும்தான் பிடிச்சு நிற்க முடியாம இருக்கு. அப்படி ஒண்ணுமே கிடையாது. 1 கொரிந்தியர் 10:13 வாசிங்க.
மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
வேதம் தெளிவா சொல்லுது, நீங்க தான் விழுந்து கிடக்குறீங்க. நீங்க விழுந்துட்டு தான் சொல்றீங்க, சாத்தான் விழுத்திட்டான், சாத்தான் விழுத்திட்டான், சாத்தான் விழுத்திட்டான். பொய் பொய் சொல்றீங்க. வேதம் தெளிவா சொல்லுது, ஏன் உங்களுக்கு நேராக நடந்ததான சம்பவம் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய சம்பவம் தான். நீங்க இடம் கொடுத்தனால தான் விழுந்தீங்க. உங்க ஜீவியத்துல தனி ஜெபம் கிடையாது. உங்க ஜீவியத்துல என்ன கிடையாது, உபவாசம் நிறைந்த ஒரு வாழ்க்கை கிடையாது. உங்க ஜீவியத்துல வேத வசனம் கிடையாது. வேத வசனத்தை படிச்சு அது விசுவாசிச்சு அதுல நிலை நிற்கக்கூடிய ஒரு அனுபவம் கிடையாது. ஆண்டவர் சொல்றாரு, ஏன் உனக்கு நீ விசித்திர வினோதமானவன் கிடையாது, உனக்கு மட்டும்தான் சோதனை விசித்திர வினோதமா இருக்கு. நீ எல்லாருக்கும் உள்ளது மாதிரிதான். நீ என்ன செய்ய, அனுபவம் இல்லை, ஆண்டவர் அதிகாலையில தேடுறதும் கிடையாது, முழங்காலைக்குன்னு ஆண்டவனை கூப்பிடுறதும் கிடையாது, தேவ பயம் கிடையாது. நிமிந்து ஒரு நட கேட்டா என்ன, ஆண்டவர் என்னை மட்டும்தான் சோதிக்காரு, என்ன மட்டும்தான் சோதிக்காரு. பொய் சொல்றீங்க. வேதத்தை படிங்க. வேதத்தை படிக்க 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 அது உங்களுக்கு உங்க ஆத்மாவுக்கு பலன் தரும். இதுவா, இது எல்லாருக்கும் உள்ளதான். மேகம் போன்ற திரளான சாட்சிகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகத்துல திரள் திரளான ஜனங்கள் எத்தனையோ நெருக்கங்களும் சோதனைகளிலும் போராட்டங்களிலும் சாட்சிகளாக ஜீவித்து வாழ்ந்து மரித்திருக்கிறார்கள். அவர்கள் விழாதவர்களாக நிமிர்ந்து நிற்கிறவர்களாகவே வாழ்ந்து மரித்திருக்கிறார்கள். சோதனை வந்திருந்தது, போராட்டங்கள் வந்திருந்தது, ஆனால் எல்லாவற்றிலும் ஜெயித்து சாட்சிகளாக மரித்திருக்கிறார்கள். அதெல்லாம் வேதாகமத்தில் இருக்கு. விசுவாசத்திற்காக வாழ்ந்து மரித்த ஜனங்கள் ஏராளம் ஏராளம். நம்ம படிக்கிறது கிடையாது. கதவுக்கு படிக்கலாம், துண்டு நியூஸ் பேப்பர் கீழே கிடந்தா என்ன கண்ணும் கருத்தா படிப்போம். இல்லைன்னா என்ன மணிக்கூர் போறது தெரியாது. வெளியில ரோடுகள்ல இருந்து டீ கடையில மற்ற கடைகள்ல இருந்து நியூஸ் பேப்பர் படிப்போம். இதை எடுத்தா மட்டும்தான் கெட்ட ஆவி வந்துடும், கொட்டாவியாட்டு. அதான் என்ன வருது, படிக்க முடியாது. இதை மட்டும் திறந்தா கொட்டாவி வந்துடும். உங்களை நீங்களே பாருங்க, சோதிச்சு பாருங்க. இதுதான் படிக்கணும், இது படிக்க முடியலையே. உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க. நிலைமை ரொம்ப பரிதாபம். இங்க சாத்தான ஜெயித்தார் வெறும் வேத வசனத்தை கொண்டு, வேற ஒண்ணும் கொண்டு இல்லை. இங்க உங்களுக்கு மட்டும் சோதனை வரும்போது ஐயோ என்னதோன்னு சொல்றேன். இல்ல, வேதம் தெளிவா சொல்லுது, இது மனுஷனுக்கு நேரிட சோதனை தான். வாசிங்க.
மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல்
மனுஷனுக்கு நேரிடுகிற சோதனை அல்லாம உங்களுக்கு மட்டும் உங்களை வீழ்த்துறதுக்காண்டி தேவன் உங்களை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கறதுக்காண்டி உங்களை மட்டும் திராணிக்க மேல சோதிக்கிறவர் இல்ல.
வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை.
வேற சோதனை உங்களுக்கு நேரிடவும் இல்லை, உங்களுக்கு நேரிட வர போறதும் கிடையாது. ஆண்டவருடைய வார்த்தை ஒரு காலம் பொய்யாது. அப்படின்னு உங்களுக்கு மட்டும் விசித்திரமானது இல்லை. உங்க மேல மட்டும் என்ன ஆண்டவர் கண்ணு இருக்கா, எனக்கு மட்டும் இவ்வளவு அப்படி ஒன்றும் சொல்லிடாதுங்க. அவர் கண் இருக்கிறதுனால தான் நீங்க நம்ம எல்லாம் பாவிகளா இருந்து நமக்கு இரக்கம் பிச்சை இரக்கமா இருந்து நம்மளை பாதுகாக்கார். அவருடைய பிச்சை, அவருடைய ஈவு நம்ம பாதுகாவலோடு இருக்கும். இது ஒரு கஷ்டம் வந்தோடனே மட்டும் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறது.
சங்கடமா இருக்கு. மனுஷனுக்கு நேரிட சோதனையே அல்லாமல்
வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார்.
பாருங்க, அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நம்மளை போல மாறக்கூடியவர் இல்லை. அவர் சொன்ன விதத்தின்படி தான் செயல்படுவார். உங்களுக்கு இதுவரைக்கும் உள்ளதான ஜனங்களுக்கு உள்ளதும் உள்ள சோதனை தான் தவிர வேற விசித்திரமா எந்த ஒரு சோதனையும் வரப்போறதே கிடையாது. அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார்.
உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனை.
அவர் என்ன செய்ய மாட்டாரா? உங்க திராணிக்கு மேல சோதிக்கப்பட இடம் கொடுக்க மாட்டார். அப்ப ஏன் விழுறீங்க? நம்ம என்ன செய்யறோம்? ரெசிஸ்டிங் பவர் எனக்கு இல்லைங்கிறோம். என்ற ஒரு திராணி இல்லை, ஒரு திராணி. நான் ஆண்டவர் சொல்றாரு, ஏ என்ன பாரு, என்ன பாரு, கொஞ்சம் நில்லு, நீ என்ன சொல்ற? என்ன ஒண்ணும் இல்லை, ஒரு பலன் இல்லை, ஒரு பலன். வேதம் சொல்றாரு, என்ன பாரு, திராணிக்கு மேல சோதிக்க மாட்டான். காரணம் என்ன தெரியுமா? விசுவாசமே கிடையாது. அவருடைய கிருபை எனக்குள்ள இருக்கு, முடியும் அந்த எண்ணம் கிடையாது, நம்பிக்கை கிடையாது. உடனே ஐயோன்னு சொல்லி அங்க இடம் கொடுத்துருது எல்லாத்துக்கும், அங்க கீழே விழுறது. வாசிங்க.
தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல்.
பாருங்கள், உங்கள் திராணிக்க, உங்க கெப்பாசிட்டி அவருக்கு தெரியும். உங்க திராணிக்கு மேல சோதிக்க இடம் கொடாமல்
சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார்.
எழுதி வச்சுக்கிடுங்கய்யா. சோதனை வருது, அது நோயோ வியாதியோ இல்லை எந்த விதத்திலையும் வரட்டு, அதை தப்பித்து கொள்ளுற போக்கு வச்சிருக்காரு. ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்க பழவுங்க. வேதம் படிங்க, அதை விசுவாசிக்க பழவுங்க. திரும்பவும் சொல்லு, வேதத்தை படிங்க, அதை விசுவாசிக்கிறதுக்கு ஆண்டவர் நோக்கி கெஞ்சிங்க. என்னை விசுவாசிக்க பலன் தார ஆண்டவரே. நம்ம விழுறதுக்கு காரணமே வேத அறிவில்லை. 119 சங்கீதம் 105 வசனம் வாசிங்க. அது தெளிவா சொல்லுது, அது நம்முடைய வாழ்க்கைக்கு அது வெளிச்சமா இருக்கு. வாசிங்க.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும்.
பாருங்க, இந்த வாழ்க்கையில சோதனையை ஜெயித்து நம்முடைய பாதையில நம்ம முன்னோக்கி தேவன் நோக்கி பரம கானானை நோக்கி நடக்கக்கூடியதான அந்த ஜீவியத்துல, அந்த வாழ்க்கையில, அந்த போராட்டத்துல, அந்த முன்னோக்கி போகக்கூடியதான அந்த நிலைமையில வேதம் என்ன செய்தான்? வெளிச்சமா இருக்கான். மறுபடியும் வாசிங்க.
உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது.
அப்ப அப்படிப்பட்டதான வெளிச்சத்தை திறந்து படிக்கணும் இல்லையா? அது உள்ள இருக்கு, அது திறந்து படிச்சாதானே அது நம்முடைய ஜீவியத்துக்கு வெளிச்சமா இருக்கும். சாத்தான் சாத்தான் சொல்றீங்களே, நீங்க தானே காரணம். 19 சங்கீதம் 7 வசனம் வாசிங்க.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும்.
பாருங்கள், கர்த்தருடைய வேதம் அந்த வசனம் குறைவற்றது. அப்ப திராணிக்க மேல சோதிக்க மாட்டார். அதாவது சோதனைக்கு வரும்போதே அதுல தப்பித்துக் கொள்ள ஒரு வழி இருக்கு. அப்ப காரணம் என்ன? நீங்க அந்த வழியை ஏற்றுக்கிடல. இல்ல இல்ல எனக்கு பலவீனம், எனக்கு முடியலன்னு சொல்றீங்க. இல்ல, அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியா இருந்து பாருங்க. பொறுமையினால் உங்களுடைய ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்க. அந்த சூழ்நிலை ஒண்ணுமே தெரியாம இருந்தாலும் கொஞ்சம் அமைதியா இருந்து பாருங்க. ஏதேனும் ஒரு விதத்துல ஒரு வழி சொல்லுவார். கீழே விழுறதுக்குள்ள வழி அல்ல, அது சாத்தான் தோண்டிட்டே இருப்பான். அங்க ஓடு, அங்க போ, இங்க போ, நீ கொண்டு போட்டு நீ ஒரு வழி வச்சிருப்பார். வேதம் குறைவற்றது. இங்க என்ன தெரியுமா? உடனே படபடப்பு உண்டாகும், உடனே அவிசுவாசம் உண்டாகும், விழுந்தாச்சு. ஆண்டவரால கிரியை செய்யவே முடியல. அந்த வழியை உணர்த்தினாலும் கூட அதை விசுவாசிக்க முடியாது. வேதம் சொல்லுது, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அந்த வேதம் குறைவற்றது. எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் சோதனையிலும் தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வழிகாட்டக்கூடியதா இருக்கு, தீபமா இருக்கு, வெளிச்சமா இருக்கு.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது.
பாருங்கள், ஆத்துமாவை அதை உயிர்ப்பிக்குமா. இப்ப நம்ம எதுக்காக போராடுறோம்? ஆவிக்குரிய சபைக்கு எதுக்கு வாரோம்? ஒரே ஒரு காரியத்துக்காக, இந்த ஆவிக்குரியவங்களா இருப்பதற்காக, இந்த ஆத்துமா தேவனோடு கூட இருப்பதற்காக, நரகத்துக்கு போயிடக்கூடாது. இந்த ஆத்துமா ஜீவனோடு இருக்கிறதுக்கு எது உதவி செய்யலாம்? வேத வசனம் படிக்கிறோமா? வீட்டுல எங்க கதவுக்கு படிக்க நேரம் இல்லையே, நியூஸ் பேப்பர் படிக்க நேரம் அதுவே பத்தலையே. நம்ம எதுக்கு பிரயாசப்படுறோம்? ஆவிக்குரியவங்களா ஜீவிப்ப எதுக்காக இந்த நாளை வந்திருக்கிறோம்? ஒரே ஒரு காரணத்துக்காக தான், எப்படியாவது தப்பி பரலோகம். அப்ப என்ன, ஆத்துமாவுக்காக தான் வந்திருக்கிறோம். அப்ப அந்த ஆத்துமா உயிரோட இருக்கிறதுக்கு, ஜீவனோடு இருக்க என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் மணிக்கூர் கணக்குல இருந்து படிங்க. அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கக்கூடியதா இருக்கிறதா. தொடர்ந்து வாசிங்க.
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது.
11வது வசனம்.
அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன்.
பாருங்கள், இந்த வேத வசனத்தை நீங்க படிக்கும்போது தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யாருன்னு சொல்லப்படும். இது நம்முடைய குற்றங்களை உணர்த்தி தரும், நம்முடைய பிள்ளைகளை உணர்த்தி தரும், நம்மளை கண்டுபிடிக்க செய்யும். அவைகளால் எச்சரிக்கப்படுகிற அனுபவம் உண்டாகும். நீங்க படிக்கக்கூடிய தேவ வசனம், வேத வார்த்தை உங்களுக்கு எச்சரிக்கை வரும். இதுல இப்படி இருக்கு, கண்களை இச்சோடு இருக்கக்கூடாது என்று, என் ஜீவியம் எப்படி இருக்கு, அப்ப அது குத்தம். அவைகளால் நான் எச்சரிக்கப்படுகிறேன்.
அவைகளை கை கொள்கிறதுனால் மிகுந்த பலன் உண்டு.
பாருங்கள், அவைகளை கை கொள்ளணும் போதும். அவைகளை கை கொள்கிறதுனால் பலன் உண்டு. அதை வேத வசனத்தை படிச்சு அதை விசுவாசித்து அதன்படி ஜீவிக்கிறதான மனுஷனுக்கு எந்த விதத்துல நான் சொல்ல முடியாது, இல்ல இல்ல நான் விழுந்துட்டேன் விழுந்துட்டேன். நான் சொல்லுவேன், நீங்க பொய்யர்களா இருக்கிறீங்க. அந்த மனுஷனுடைய ஆத்மா ஜீவனோடு இருக்கும். அவன் உயிருள்ளவனா இருக்கான், நடப்பணமா இருக்க மாட்டான். அவனுடைய ஆத்மா பிரகாசமானதா இருக்கும். அவன் என்ன எல்லாருக்கும் மத்தியிலும் பலன் உள்ளவனாய், பலன் கொடுக்கிறவனா இருப்பான், நற்சாட்சி உள்ளவனா இருப்பான். அடுத்தது என்ன ஒரு காரியம்? பரிசுத்த ஆவிய உடையவர்களா இருக்க வேண்டும். ரட்சிக்கப்பட்டதான ஜனங்க என்ன அதிலே நிலை நின்றாதுங்க, ஏன்னா அது போதாது. தேவ ஆவி நமக்கு வேணும். உள்ளார்ந்த மனுஷன்ல பலப்பட வேண்டுமே ஆனா தேவ ஆவி நமக்கு வேணும். தேவன் பரிசுத்த ஆவி உடையவராய் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அவர் ஜெபம் பண்ணினார். யோவான் சுவிசேஷம் 3 அதிகாரம் 34 வசனம் வாசிங்கள். அங்கே ஆவி அவரிடத்திலே அளவிட முடியாத அளவுக்கு இருந்துச்சாம். கிருபையினாலும் வரங்கள்னாலும் வல்லமையினாலும் நிறைக்கப்பட்டவர் தேவன். வாசிங்க.
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்.
பாருங்கள், ஆவியை அளவிட முடியாத அளவுக்கு கிருபை, வரங்கள், வல்லமை, பரிசுத்த ஆவியின் நிறைவு உள்ளதானவர்.
ஏன் அதுக்கு அங்க சொல்லப்பட்டிருக்கு? இந்த உலகத்துல, பொல்லாத உலகத்துல சாத்தான ஜெயிக்கணுமா? பரிசுத்த ஆவியானவர் வேணும். எபேசியருக்கு நிருபம் 6வது அதிகாரம் 10வது வசனம் வாசிங்க. பரிசுத்த, அதாவது தேவனுடைய சத்துவம், அந்த பரிசுத்த ஆவியானுடைய அந்த வல்லமையில பலப்பட்ட ஒரு அனுபவம் வேணும். வாசிங்கள்.
கடைசியாக என் சகோதரரே,
கடைசியாக நிறைய புத்திமதிகள் எல்லாம் சொல்லி ஆயிட்டு, என் சகோதரர்களே, நீங்கள் தேவனுடைய சபையில உள்ள சகோதர சகோதரிகளாக உண்மையிலே அனுபவத்திலே நிலைநிற்க வேண்டுமே ஆனால் என்ன வேணுமா? பரிசுத்த ஆவியினுடைய பலன்.
கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
பாருங்கள், எதுல பலப்படணுமாம்? தேவ ஆவியை பெற்று அந்த ஆவி நிறைவை பெற்று அந்த ஆவியின் வல்லமையை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்ப என்ன, நான் அந்த சொப்பனம் கண்டு இந்த சொப்பனம் கண்டு உங்களை பற்றி யார் சொன்னாலும் அது நீ கண்டுட்டு போ, என் வாழ்க்கை எனக்கு தெரியும். இது யாராவது யாரையும் பற்றி கண்ட உடனே இங்க பயந்துக்கிட்டு, காரணம் நீங்க ஒரு அனுபவமும் கிடையாது. என் நிலைமைகளை பார்த்தா சங்கடமா இருக்கு. காரணம் என்ன? கருத்தோடு ஜெபம் பண்ணல, ஆவியில ஜெபம் பண்ணல, ஜீவியம் எல்லாம் தொலைஞ்சு ஒண்ணு இல்லாம இருக்கு. பயந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், பயந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரு பலனுமே இல்லை. காரணம் என்ன? பரிசுத்த ஆவியானவர் கிடையாது. அப்ப ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் இல்லையா? பிரயாசப்படுங்க. எதுக்கு? தேவனுடைய ஆவியை பெறுவதற்கு, தங்களை இன்னும் பரிசுத்தப்படுத்துவதற்காக. எப்படி ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக ஜெபம் பண்ணுங்க, அதை காட்டிலும் அதிகமாக தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜெபம் இருந்தாதான் அந்த பலனோடு வாழ முடியும். ஏன்னா தேவன் இந்த உலகத்திலே அபிஷேகம் பண்ணப்பட்டவராக இருந்தார். இந்த உலகத்திலே நாம் இந்த உலகத்திலே பரிசுத்தமா இருக்க வேண்டும் என்றால் தேவ ஆவி வேணும். அந்த தேவ ஆவியுடைய வல்லமை வேணும். அது நிறைந்திருந்தாதான் அவருக்குள்ள வாழ முடியும். மோசே என்ன சொல்றாரு பாருங்க, கர்த்தரின் பலனா இருக்கிறார் என்று. யாத்திரையாகமம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனம் வாசிங்க. அங்க மோசே என்ன சொல்றாரு? அந்த காலத்திலேயே தேவனுடைய பலனை பெற்றிருக்கிறதுனால அவங்க அதை தைரியமா சாட்சியா சொல்றாங்க. யாத்திரையாகமம் 15:2.
கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர்.
பாருங்கள், கர்த்தரின் பலன் எப்படி அவங்களால சொல்ல முடிஞ்சிச்சு? அவங்களுக்கு தெரியும், அநேகமான சந்தர்ப்ப சூழ்நிலைகள்ல தங்களுடைய பலத்தினால அதை செய்திருக்க மாட்டாங்க. மனுஷன் பலவீனன் என்று அவங்களுக்கு தெரியும். தேவ ஆவியுடைய பலன் வல்லமையா இறங்கும் போது அவ்வளவு ஜனங்களையும் தைரியமா நடத்துவாங்க. எல்லாரும் பயந்து இருப்பாங்க. அதான் சாட்சி எல்லாம் கர்த்தரின் பலனும். சங்கீதம் 28:7 வாசிங்க. அங்க தாவீது சொல்றாரு. அது சங்கீதம் 28:7, கர்த்தரின் பலனும் என் கேடகமா இருக்கார். இந்த பலன் நமக்கு வேணும். பரிசுத்தாவின் பலன் இருந்தா தைரியம் இருக்கும். யாரை என்ன கண்டுட்டு போரு, யாரை என்ன சொல்லிட்டு போட்டு பயமுறுத்தக்கூடிய என்ன சம்பவம் ஆனாலும் ஆண்டவர் என் பலன், அவர் எனக்கு கேடகமா இருக்கார், நீ சொன்ன சொல்லிட்டு போ, பாரு எனக்கு ஒன்னும் ஆகாதுன்னு தைரியமா சொல்லலாம். இது ஐயோ அக்கா அப்படியா, ஐயோ சகோதரா அது அப்படியா, இங்க நிம்மதி இருக்கு, தூக்கமும் இருக்கு. கடைசி ஒரு மாசம் 2 மாசம் கழிஞ்சு பார்த்தா எல்லாம் பொய்யா இருக்கும். இந்த ஒரு மாசம் 2 மாசம் காலம் வரைக்கும் இங்க எப்படி இருக்கும்? நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. எதுக்கு இப்படி வாழணும்? வாசிங்க
கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார்.
பாருங்கள், கர்த்தர் என் பெலனும் என் கேடகுமாயிருக்கிறார் என்று சொல்லப்பட்டு. பிலிப்பியர்கள் நிருபம் 4 அதிகாரம் 13 வசனம் வாசிங்க. அங்கே பவுல் அப்போஸ்தலர் தெளிவா சொல்றார், என்னுடைய பலன் அல்ல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே தான் என்னால் எல்லாம் செய்ய முடியுது. என்ன சொன்னாரு? தைரியமாய் தீமோத்தேயுக்கு உத்தம ஊழியக்காரன் எழுதுறாரு, ஏன் நீ நல்ல போராட்டத்தை போராடு நீ. அப்படி சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாரு? நானும் அப்படிப்பட்ட போராட்டத்தோட நான் இருக்கிறேன். இதுக்கு எல்லாம் என்ன காரணம்? என் தேவனும் என் தேவனுடைய பலனும் அவைகள் எனக்குள் என்னை வழி நடத்துறதான். வாசிங்கள்.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
தேவனை விட்டு விட்டு நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. வேதம் தெளிவா சொல்லுது, என்னை அன்றி உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இங்கே அதை நேர் மாறி போடுறார். எப்படி? அவருடைய பலத்தினால் என்னால் எல்லாம் செய்ய முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
வலது புறத்திலும் இடது புறத்திலும் 16 16 விழுந்தால் எனக்கு என்ன ஆண்டு சுத்தமான ஒரு நாளைக்கு என்ன பாதுகாப்பார். அந்த உறுதி இருக்கா? வீட்டுல இருந்து ஜெபம் பண்ண முடியுமா? முடியல. என்ன அனுபவம் இருக்கு? எல்லாவற்றையும் செய்யக்கூடியதான ஒரு பலன் தேவனிடத்துல இருக்கு. அந்த பலன் அவங்க எப்படி அடைஞ்சுக்கிட்டாங்க? உபவாசம் இருந்து, ஜெபத்தில், தனி ஜெபத்துல இருந்து, ஆண்டவரை நோக்கி கெஞ்சி அந்த பலன் அடைஞ்சிட்டாங்க. எதுவுமே யாருக்கும் சும்மா கிடைக்கல. நமக்கு எல்லாம் சும்மா கிடைக்கணும், கிடைக்க போறதே கிடையாது. எல்லாவற்றையும் செய்யக்கூடிய மனுஷன் பலவீனமான மனுஷனை கொண்டு, பலவீனமான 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 மனுஷனை கொண்டு எல்லா காரியத்தையும் செய்ய தேவனால கூடும். பராக்கிரமத்தினால் அல்ல, அவருடைய பலத்தினாலே என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த பலத்துக்கு தேவ ஆவியானவர் அவர் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும்போது எல்லாம் செய்ய முடியும், சுய பலத்தினால முடியாது. 1 சாமுவேல் 17 அதிகாரம் 38 39 வசனம் ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. 1 சாமுவேல் 17 அதிகாரம் 38 39 வசனங்கள்.
சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தரிப்பித்தான்.
ம் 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 ம்
அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்களின் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கமில்லாததினால் நடந்து பார்த்தான்.
ஆ ம்
அப்பொழுது தாவீது சவுலை நோக்கி, நான் இவைகளை போட்டுக்கொண்டு போகக்கூடாது, இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி
என்ன பாருங்க, இந்த அபியாசம் எனக்கு ஒன்றும் கிடையாது.
அவைகளை களைந்து போட்டு.
இப்போ தாவீது ராஜா நான் போய் ஜெயிக்கலாம் நீ. அப்ப சவுல் பார்த்தா போய் ஜெயிக்கணும், ஒரு இத்த மனுஷனுக்கு முன்னாடி போய் நிக்கணும்னா தானும் ஒரு இத்த மனுஷன் நிக்கணும். அப்ப தாவீது சும்மா ஃப்ரீயா இருக்காரு. அப்ப என்ன சொல்றாரு? ஐயா நீ எனக்குள்ள வஸ்திரம் எல்லாம் போடு. எல்லாத்தையும் போட்டு ஒரு ரோபோட் மாதிரி நிக்கி, கையங்காலும் மடக்கவும் முடியாது, நீட்டவும் முடியாது, கிலோ கணக்கில் இருக்கும் வாழம் எல்லாமே, காலம் கையம் தூக்கி போட முடியாது. பார்த்தாரு, எல்லாம் கலத்தி போட்டு எனக்கு இந்த அபியாசம் பண்ண முடியாதுப்பா, என்னைய விட்டுருங்க. 45வது வசனம் வாசிங்க.
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன்.
ம் ம் நானும் எப்படி வாரேன் தெரியுமா?
நீ நிந்தித்தியே அந்த கர்த்தர் அவருடைய நாமத்திலே வாரேன். மோசே அழகா சொன்னார், கர்த்தர் என் பலனும் என் கீதவுமானவர். தாவீது ராஜா சொன்னார், கர்த்தர் என் பலனும் என் கேடகவுமானவர். அந்த பலன் தான் உள்ள நிறைஞ்சிருக்கு. நமக்கு ஒரு சோதனை வரும், என்ன செய்வோம்? பயப்படுறோம், கலங்குறோம், ஐயோன்னு சொல்றோம். காரணம் என்ன? அந்த பரிசுத்த ஆவியானுடைய பலன் நமக்குள்ள இல்ல. கடைசி காலத்துல இருக்கிறோம். கொஞ்ச காலம் உண்டு என்று சாத்தான் ரொம்ப தீவிரமா செயல்படுறோம். இந்த கொஞ்ச காலத்துல நாம் பலப்பட்டவர்களாக உள்ளார்ந்த மனுஷனில், எபேசியர் 3:16 இருக்கு. எபேசியர் 3:16 வாசிங்க. உள்ளார்ந்த, இப்ப உள்ள என்ன ஒரு போடுதான் இருக்கு, உள்ள ஒண்ணுமே இல்லை, உள்ள பயத்தின் ஆவி இருக்கு, கலங்குறோம், குழம்புறோம். எபேசியர் 3:16 வாசிங்க.
நீங்கள் அவருடைய ஆவியினாலே
நீங்கள் அவருடைய ஆவினாலே, பரிசுத்த ஆவினாலே
உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படவும்.
உள்ளார்ந்த மனுஷனை எப்படி பலப்படணுமா? வல்லமையாய் அவருக்கென்று வாழ்வதற்காக, பக்தி வைராக்கியம் உள்ள அனுபவத்தோடு வாழ்வதற்காக பலப்படணுமா? அந்த பலன் தாவீது ராஜாட்ட இருந்துச்சு. அங்க ராஜாவில் அப்போ தாவீதோட கூட இருந்துச்சு. தைரியமா போற அந்த நாமத்தினாலே வந்திருக்கேன் சொல்ல முடியுமா? நமக்கு அங்க எல்லாம் கிடுகிடுன்னு இருக்கும், போட்டுட்டு எல்லாம் ஓடிடுவோம். என்ன பலன்? பரிசுத்தாவியுடைய பலன். அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இதுதான் வழி. ஜெபம் பண்ணக்கூடியவர்களா இருக்க வேண்டும். சரீரத்துல சுகம் இருக்கும்போது அது கேட்டுட்டு உபவாசம் பண்ண வேண்டும். என்ன கஷ்டம் ஆனாலும் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் ஒரு அரை மணிக்கு ஒரு முக்கால் மணிக்கூறாவது இருந்து ஒரு 3-4 அதிகாரத்தை படிக்கணும். படிச்ச அதிகாரத்தை தயவு செய்து திரும்பவும் படிங்க. கதை புக்கு மாதிரி வாசிடாதுங்க. ஒருக்கா படிக்கிறீங்களா திரும்பவும் ஒருக்கா, குறைஞ்ச ஒரு 2 நேரமாவது படிங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் தெளிவா புரியும். சரீரத்துல பலன் முழங்கால் நின்று படிச்சா இன்னும் தேவனுடைய ஆவியானவர் நல்லா உங்களை உணர்த்துவார். ஏன்னா முழங்காலேயே நின்று படிக்கிற ஜனங்கள் உண்டு. எனக்கு ஆளு தெரியும். இப்ப நமக்கு அதை பிரிச்ச உடனே கொட்டாய் வந்துடும். அப்ப எந்த அளவுக்கு சாத்தானுக்குள்ள இருக்கிறோம் பாருங்க. 4 4 காரியத்தை கரெக்டா பண்ணுங்க. தனி ஜெபம், கொஞ்சம் உபவாசம் பண்ணுங்க. சரீரத்துல ஒன்றும் ஆக போறதில்லை. அடுத்தது என்ன? வேதம் படிங்க. பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் இல்லாதவங்க அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. அந்த அபிஷேகம் இருக்கிறவங்க அதை கொல்லாதுங்க, இடம் கொடுங்க. கலாத்தியருக்கு நிருபம் 6வது அதிகாரம் 8வது வசனம் வாசிங்க.
தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான்.
பாருங்கள், ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். நாம் ஆவிக்குரியவங்க. அப்ப ஆவிக்கென்று விதைக்க வேண்டுமேயானால், ஆவிக்குரியவர்களாய் ஜீவிக்க வேண்டுமேயானால் பிரயாசப்பட வேண்டியது இருக்கு. சும்மா கொண்டு விதைக்க முடியாது. அதுக்கு முன்னாடி இந்த இடத்தெல்லாம் நம்ம கரெக்டாக்கி அதை பரண்டி அதுக்கு பிறகு உரம் போட்டு அதுக்கு பிறகு விதைச்சாதான் வளரும். சும்மா விதைச்சா வளர்ந்துருமா? வளராது.
அப்ப அதே போல ஆவிக்குரியவர்களாகவே நாம் ஜீவிக்க வேண்டும் என பிரயாசப்பட வேண்டியது இருக்கு. அப்படி ஆவிக்குரியவர்களாக ஜீவிப்பதற்காக தான் அந்த 4 காரியம். கஷ்டம் உண்டு. இந்த 4 காரியத்துல உறுதியா இருங்க. நீங்கள் முடிவுல அறுக்க போறது நித்திய ஜீவன். யாரும் உங்களுக்கு சர்டிபிகேட் தர வேண்டாம். அக்கா இந்த அக்கா மேல போகுமா, அண்ணன் இந்த அண்ணன் மேல போகுமான்னு கேட்க வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு தெரியும், நான் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள பிரவேசிப்பேன். ஏன்? எந்த ஒரு சாத்தானுக்கு தொந்தரவு இருக்காது. இது கண்ணை மூட முடியாது, அவனை வந்துட்டான். கண்ணை மூட முடியாது, ஒரே சொப்பனம். தூங்க முடியாது, ஒரே சொப்பனம். காரணம் என்ன? பேரளவு தான் விசுவாசிகள். ஆவிக்கென்று நீங்க விதைக்கவே இல்லை. ஆவிக்கென்று என்ன விதைச்சீங்க? தனி ஜெபம் இருக்கா? உபவாசம் பண்றீங்களா? வேத வசனம் படிக்கிறீங்களா? கதவுக்கு படிப்போம், நியூஸ் பேப்பர் படிப்போம். அது என்ன மாம்சத்துக்குரியது, உலக பிரகாரமானது. ஆவிக்குரியவர்களாக இருக்க வேண்டும் ஏனால் வேத வசனத்தை படிக்கணும். அபிஷேகம் இல்லையா? அதை பெற்றுக்கிட்டதுக்காண்டி ஜெபம் பண்ணணும், தாழ்த்தணும், வெறுமையாக்கணும், கழுவி சுத்திகரி ஆண்டவர்னு சொல்லி பாவரிக்க பண்ணி ஜெபம் பண்ணணும், தருவார். அதான் ஆவிக்கென்று விதைக்கிறதான ஒரு காரியம். ஆவிக்கென்று பிரயாசப்படக்கூடிய அனுபவம், நித்திய ஜீவன் உண்டு, ஒரு மாற்றமே வராது. 1 கொரிந்தியர் 10:12 வாசிங்கள். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நிக்கிறேன் நிக்கிறேன்னு சொல்றீங்களே, நீங்க விழுந்துருவீங்க, அதனால ஜாக்கிரதையா இருங்க.
இப்படி இருக்க தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன்.
மறுபடியும் வாசிங்க.
இப்படி இருக்க
பாருங்க, எல்லா காரியமும் சொல்லிட்டேன். ஏன்னா சாத்தானுக்க காலம், அவன் எப்படியாவது தீர்த்து கட்ட பார்க்கான். ஆனா என்ன, நம்ம அனுபவத்தோட இருப்போம். இப்படி இருக்க சகோதரரே,
தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன்,
பாருங்க, எனக்கு ஏதோ அனுபவம் இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க, தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன்
விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருக்க கடவன்.
விழாதபடிக்கு விழுந்துருவீங்க. அவன் விழுத்தக்கூடியவன், அவன் சோதனைக்காரன், அவன் சோதிக்கிறவன், சோதிச்சு பார்க்கிறவன், விழத்தள்ளக்கூடியவன். கீழே விழத்தள்ளி அடுத்தவர்கள் அதை பார்த்து சிரிக்க செய்து சபையாரையை தூசிக்கத்தக்கவாறு மாற்றக்கூடியவன். இப்படி இருக்கிறதுனால நிக்கிறேன், எனக்கு ஏதோ கொஞ்சம் அனுபவம் இருக்குன்னு சொல்றீங்களே, நீங்கள் விழாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். எப்படி எச்சரிக்கையா இருக்கணுமா? இன்னும் முதல் டைம் டேபிள் போடுங்க. நீங்க உங்களுக்கு டைம் டேபிள் போடுங்க, டைம் டேபிள் போடுங்க. இது போட்டாதான் போகும். இது ஒரு நாள் நல்லா போகும், அடுத்த நாள் பார்த்தா ஒன்றும் இருக்காது. இது ப்ராப்பராக ஒரு டைம் டேபிள் போட்டு சீனமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, உடம்பு அடிச்சு முறிச்ச மாதிரி இருக்கும், என்ன சூழ்நிலையிலும் கரெக்டாக கடைபிடிச்சு பாருங்க. ஒரு 6 மாதம் ஆகும்போது அந்த சரீரம் அந்த மைண்டெல்லாம் தானாட்டே அடாப்ட் ஆயிரும். எத்தனை மணிக்கு தூங்கினாலும் காலையில் நேரத்தில் எழும்ப தோணும். எத்தனை மணி ஆனாலும் அந்த டைம் ஆகும்போது உள்ள சொல்லும், எப்படி இது பைபிள் படிக்கிற டைம், போய் படிப்போங்க. வேற பேச்சுக்கு மூச்சு இடம் இருக்காது. அப்படி ஒரு நாள் 3 நேரம் ஜெபம் பண்ணதுக்கும் ஒரு 2 நேரமாவது பைபிள் படிக்கத்தக்கதாக வரும். டைம் பண்ணி பாருங்க. ஒரு வாரத்தில் ஒரு வேளை இல்லை 2 வேளை உபவாசம் பண்ண இருக்க பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க ஜீவன் நல்லா இருக்கும், உங்க நிமித்தம் உங்க வீடு நல்லா இருக்கும். சாத்தானுக்கு ஒரு இடமும் இருக்காது. கடைசி காலம் கேட்ட சுவிசேஷத்தை விசுவாசிங்க, உங்களை கண்டுபிடிங்க. கேட்ட சுவிசேஷத்தை விசுவாசிங்க, ஆண்டவர் எல்லா காரியத்திலும் முன்மாதிரியா இருக்கார். தனிமையிலிருந்து ஜெபம் பண்ணார், உபவாசம் இருந்தார், பரிசுத்த ஆவியை நிறைவுடையவராயிருந்தார், வேத வசனத்தை குறித்த அறிவுள்ளவராயிருந்து சாத்தானை ஜெயித்தார். வேத வசனத்தை குறித்த அறிவுள்ளவராயிருந்து அதை குறித்த விசுவாசம் இருந்தனால தான் சொன்னாரு, கல் அப்பமாய் ஒன்றும் தேவையில்லை, நான் ஆண்டோடைய வார்த்தை நான் உயிரோட இருப்பேன். அப்போ ஒரு நோய் வியாதி வரும்போது எனக்கு ஆண்டவர் சுத்தமான சுகம் தருவாருன்னு உறுதியா இருக்கலாம். இது அந்த நேரம் கடந்து படபடான்னு அடிக்கும். அதனால உங்களை கண்டுபிடிங்க. ஒவ்வொருவரும் ஆவிக்குரியவங்களா நிலைநிற்கிறதுக்கு விதைங்க. அப்ப விதைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்ய வேண்டும்? நிலத்தை பண்படுத்த வேண்டியது இருக்கு, சீர்படுத்த வேண்டியது இருக்கு, உரம் போட வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் விதைச்சா தண்ணி ஊற்றணும், நல்லா செழுமையாட்டு பயிர் தந்து ஆசீர்வாதமா இருக்கும், நித்திய ஜீவனை அறுக்கலாம். அதனால உங்களை கண்டுபிடிங்க, உங்களை உய்த்து சோதித்து ஆராயுங்க. சாத்தானுக்கு இடமே இருக்காது. அவன் உங்களை கண்டு பயப்படுவான்.